25-30 வயசில் அன்னதானம் செய்ய ஆரம்பித்தா என்ன ஆகும்னா, முன் செய்த வினையெல்லாம் தீர ஆரம்பிக்கும். முன் செய்த வினை தீர தீர செல்வம் பெருகும். அதுக்கப்புறம் சிறப்பறிவு உண்டாகும். இப்போ புண்ணியவான்களுக்கு தான் சிறப்பறிவு உண்டாகும். அந்த சிறப்பறிவு எதுன்னு கேட்டான், நித்தியத்தை அனித்தியம் என்று உணர்தலும், அனித்தியத்தை நித்தியம் என்று உணர்தலும். அனித்தியத்தை நித்தியம் என்று உணர்கின்ற அறிவு அதுதான் பலகீனமான அறிவு. அனித்தியத்தை அனித்தியம் என்றும் நித்தியத்தை நித்தியம் என்று உணர்கின்ற அறிவு இருந்தால் அது அறிவு, அதான் சிறப்பறிவு, அதான் அருளறிவுன்னு சொல்கிறோம். இப்போ அருளால் என்ன செய்யலாம்னு கேட்டான். அருள் இனி பெறவாத தன்மை உண்டாகும். அருள் மிகுதியாக ஆக பொல்லாத காம வெறி நீங்கும், அருள் மிகுதி உண்டாகும். அப்போ அருள் என்பது புண்ணியம். புண்ணியம் மிகுதியாக ஆக அருள் மிகுதியாக ஆக அருள் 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 செல்வம் மிகுதியாக ஆக என்ன ஏற்படும்? அந்த நம்மகிட்ட இருக்க பழக்க தோஷங்கள் தீரும். பொல்லாத காமமும் குடி பழக்கமும் புலால் உண்ணுகின்ற பழக்கமும் அருள் இல்லாத தன்மையாகும். அப்போ சாந்தமான உடம்பு, சாந்தமான இதயம், சாந்தமான வாழ்வு, ஒரு எந்த வீட்டில் எந்த விதமான அச்சம் இல்லாமல் இருக்கணும். வீட்டில் அமைதி இருக்கணும். வீட்டில் அமைதியாக இருக்குன்னு சொன்னால் இங்கே அருள் இருக்குன்னு அர்த்தம், அல்லது புண்ணியம் இருக்குன்னு அர்த்தம், அல்லது தயை இருக்குன்னு அர்த்தம், அல்லது ஜீவகாருண்யம் இருக்குன்ற அர்த்தம், அது விட்டு கொடுக்கும் மனப்பான்மை இருக்குன்ற அர்த்தம். அந்த வீட்டில் அமைதி இல்லை என்றால்